ஏ பாப்பா தமிழ் பிதா.
என் பேர் திவ்யா.
சஸ்வின்.
இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க? எல்லாரும் ஒன்றா நின்று சொல்லுங்க.
Game ready, பொம்மைய புடி.
guys, நீங்க நேத்து மூணு
பொம்மை ரெடி, கேமை புடி.
நேத்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சேனலுக்கு யூடியூப் பண்ணுங்க.
கேம் ரெடி, நான் திருப்பி போறேன் இந்த புடி. கேம் ரெடி, பொம்மைய புடி.
கடைசியா இந்த கேம் யாருக்கு அனுப்பிட்டாது.
ஓகே டன். எப்படி விளையாட போறீங்க?
ஓகேவா?
இப்ப எனக்கு
பாய்.
நாங்க விளாடுறோம்.
ஆறுல இல்ல, இருங்க இருங்க.
இப்ப நான் யார்கிட்டயாவது போடுவேன்.
ம், முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
முன்னாடி முன்னாடி போ, முன்னாடி போ.
என்ன இவ்வளோ தூரம் தள்ளி இருக்கீங்க? கூட்டிட்டு போடுவேடா.
இப்ப நான் சஸ்வின் போடுறேன், பாஸ் பண்றேன்னா
இப்போ திவ்யா வந்து சஸ்வின்ட்ட போட்டால் சஸ்வினை பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேரும் சிட் பண்ணிடணும். அடுத்து அவன் யார்கிட்ட போடுறாங்களோ அவங்க எந்திரிச்சுக்கிறணும். கேட்ச் பிடிச்சதோட முடிஞ்சுச்சு. ஓகேவா? இப்போ முன்னாடி வாங்க எல்லாரும், கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரியும். முன்னாடி வாங்க.
டேய் இப்படி நீ டேய்
வரமாட்டேங்கிறாங்களே, முன்னாடி வாங்கடா.
ஸ்கிரீன் ஆஃப் ஸ்கிரீன்.
திவ்யா நீ கேமராக்குள்ளேயே இல்லை, முன்னாடி வாங்க. ம்,
டேய், உன் பொம்மை
நான் போடவா?
ஃபர்ஸ்ட் நீ
பிடிக்கிற மாதிரி பண்ணாலும் அவுட்டு. அவுட்டு.
Out Madhavan, out.
டேய் ஒரு சான்ஸ் தான். டேய் கேம் புதுசா இருக்குப்பா. டேய் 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 கேம் புதுசா இருக்கு.
மாதவன் பக்கத்தில் வந்து பேசுங்க, சத்தமாக பேசுங்க.
கேம் புதுசா இருக்குப்பா, எப்படிப்பா விளையாட முடியும்? நீங்க ரெண்டு பேரும் பெரிய பசங்க, வாங்க அப்ப விளையாடலாம். திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து.
சரி, இந்த காரணத்தை யாரும் திரும்ப சொல்ல மாட்டீங்கல்ல?
அப்ப சின்ன பையன் இது அவுட்
அக்கா திருப்பி யாருக்கும் சான்ஸ் கிடையாது.
எல்லாருக்கும் ஒரு சான்ஸ்.
ஏய்,
அப்படிலாம் இல்ல.
எனக்கு கிடையாது, ஏன்னா எனக்கு முடிஞ்சுச்சு.
அது என்ன? இத வேற.
ஓகே.
ஏய் இங்க பாருங்க, உங்களுக்கு புரியலையா?
அவுட்டு.
கேட்ச் பிடிச்சதுமே அடுத்து எந்திரிச்சு நின்னுக்கறணும் உட்காந்துருக்கவங்க.
ஏய் கேட்ச் பிடிச்சானே எந்திரிச்சிரு.
ஆ
முத இருந்து நீ போடு யார்ட்டியாவது. ஏய் இப்படிலாம் போடக்கூடாது.
ஏய், இதெல்லாம் என்னடா டேய்?
அவுட்டு ரெண்டு பேருமே.
வாடி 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 வாடி.
எனக்கு தெரியாது, நான் வருவேன்.
சரி சரி வா.
என்ன கல்லாட்டாடுறீங்க?
ஏம்மா, இனிமே கேமே க்ளோஸ், அவ்வளவுதான்.
என்ன கேம் கிளாஸ்?
டேய், டேய், விட்டு ஓடாதீங்கடா.
நீ வேணா ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க.
நாலு பேர் இருக்கணும் இந்த கேம் கன்ஃபார்ம்.
அப்படிலாம் இல்லை,
அப்படிலாம் இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுன்னா.
அவுட்டு நீங்க.
சரி, என்னங்க இந்த கேம் முடிஞ்சு அதே செல்ல
ஏய் போடுறா. என்னடா இந்த ஒரு சான்ஸ் தான் சித்த. நான் என்னடா அவன்கிட்ட சொன்னேன்?
கல்லாட்ட ஆடக்கூடாது. பாஸ்கர் குட்டி சே ஹாய். ஏய் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சப்போர்ட்டர்ஸ் வந்து ஹாய் சொல்றாங்க.
யாரு?
பாஸ்கர் குட்டி ஹாய்.
விஜயா கடை யாருக்கு கொடுத்தாங்க?
பாஸ்கர் குட்டி ஹாய் சொல்றாங்க.
அப்பா, நீ ரெண்டு பேரும்
எல்லாரும் ஹாய் சொல்லிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பெரிய சேனல். வணக்கம்.
எவனா சரி ஆட்டை விட்டு சுகுனி நான் சுட்டுருவேன்.
ஏய், வாடா.
ஹாய் சொல்லிட்டு ஓட்டாங்க.
அவுட்டு சித்து, அவுட்டு சித்து, வெளியே வாமா.
வெளில பாப்பா.
என்னம்மா?
அக்கா சொல்லி கொடுத்தனா இல்லையா?
இப்பதான் ஈஸியா இருக்கும். யார் போறாங்களோ அவங்களுக்கு உட்காந்துக்கணும்.
எந்திரிச்சுக்கோங்க, உட்காந்துட்டீங்கன்னா எந்திரிச்சுக்கோங்க.
குடிக்கிற மாதிரி பண்ணாலும் அவுட்டு.
ஸ்லோவாக உட்காரக்கூடாது, சரியா? பிடிச்சிட்டால. All the best.
Out.
Okay, R out? Madhavan, Madhavan நீங்கள் அவுட் ஆயிட்டீங்க. என்ன இப்படி அவுட் ஆயிட்டீங்க?
மாடி கலாட்டாடி போச்சு.
3-4 வாட்டி கலாட்டாடினீங்க, அப்புறம் தான் அவுட் ஆயிட்டீங்க. சித்துக்குட்டி, சித்துக்குட்டிக்கு, எங்கள் சித்துக்குட்டிக்கு இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பல்லு விழுந்துருச்சு கீழே.
பாருப்பா, ஈ காட்டு.
பல்லு எங்கப்பா தம்பிங்க? ஆனா
ஃபஸ்ட்டு பல், பால் பல் விழுந்துருச்சு எங்கள் சித்துவுக்கு.
அக்கா, இப்ப நான் இவன்ட்ட கூட நான் உட்காந்துருந்துமா?
ஆமாம், கொஞ்சம் பக்கத்தில் நில்லுங்களே. என்னடா ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு.
கொஞ்சம்
குடிக்கிற மாதிரி பண்ணா அவுட்டு தானக்கா?
ம்.
அவுட்.
அப்பதான் தானே நீ இப்படி பண்ண. அம்மா, நான் தூக்கி போடுமா இப்படி பண்ணுமா?
இப்படிதான்.
அதே மாதிரி பண்ண.
சரி சரி சரி.
பாரு பாரு.
சரி விடுங்க. அந்த பொம்மை பிடிக்காட்டினா என்ன கையை மேலே காமிச்சு கீழே காமிச்சு வந்தது நான் சொல்லிக்கிருந்தேன்.
இரு, பேசிக்கிட்டு.
பொம்மை போடுறப்ப கரெக்டாக பிடிக்கணும். தள்ளி போகாதீங்க, கேமராக்குள்ளே வாங்க.
பொம்மை போடும்போது கரெக்டா பிடிக்கணுமா?
உட்காந்துடா.
என்னடா?
கேட்ச் எப்படி கூட.
சரி, ஒன்றும் இல்லை. இந்த கேமோட வின்னர் நம்ம திவ்யா தான். எப்பயும் போல் திவ்யா வின் பண்ணிட்டாங்க. போன கேமில் சஸ்வின் வின் பண்ணாரு.
ஐயோ, விட்டுட்டு.
திவ்யா,
கேம் குழம்பி விட்டது.
சிக்கன் டான்ஸ் போடுங்க. சிக்கன் பனானா டான்ஸ் போடுங்க. Chicken banana, chicken banana, chicken banana.
வாங்கம்மா, விடுங்க, கலாட்டாங்க இல்ல.
Chicken chicken
கவலைப்படாதீங்க, அடுத்த மேட்ச்ல பாத்துப்போம்.
பனானா
வாங்க வாங்க.
அது இல்லடா, எங்க அண்ணன் ஒண்ணு
banana
chicken banana.
chicken banana chicken banana
வாங்க.
ஏய், வாங்க, டான்ஸ் ஆடுவோம் வா. Chicken banana,
Chicken banana, chicken banana, chicken
chicken banana,
Chicken banana, chicken banana,
banana, chicken banana.
ஏய், வாங்க.
chicken. சரி, திவ்யா வின் பண்ணிருச்சு. எல்லாரும் திவ்யாவுக்கு ஒரு கையை தட்டுங்க. ஐயோ ஐயோ, இந்த டான்ஸ் வேணாம். சரி, நாளைக்கு பார்க்கலாம் வேற கேமோட.
Photo game, photo game, photo photo game.
Live.